இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இது இந்த வருடத்தின் எண்பத்தி ஆறாவது நாளாகும். வரலாற்றில் இன்று மார்ச் இருபத்தாறு கிபி நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் கிரேக்க வானியல் அறிஞர் டோலமி வான்வெளியை பற்றி தனது கணிப்புகளை துவக்கினார். பிரபஞ்சத்தில் பூமி மையத்தில் இருப்பதாகவும் சூரியன், சந்திரன் போன்ற மற்ற கிரகங்கள் பூமியை சுற்றி வருவதாகவும் இவர் கணித்தார். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பெரும்பான்மையான உலகம் முழுவதும் இவருடைய கோட்பாடே ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் புதுதில்லி நகரம் கல்கத்தாவிற்கு பதிலாக பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கத்தின் தலைநகராக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்கா தனது ஐநூறாவது அணு ஆயுத சோதனையை நிவேடாவில் நிகழ்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இதே நாளில் இங்கிலாந்தின் ராணி இரண்டாம் எலிசபெத் ராயல் சிக்னல் ரேடார் ஸ்தாபனத்திலிருந்து முதல் மின்னஞ்சலை இமெயில் அனுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதே நாளில் உலக புகழ்பெற்ற ஜப்பானிய திரைப்பட இயக்குனர் அகிரா குரோசாவா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனைக்கான ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டது. ரோசோமன், இக்கிரு, செவன் சாமுராய் போன்ற புகழ்பெற்ற திரைப்படங்களை இவர் இயக்கியுள்ளார். இன்றைய சிந்தனை: உன் மீது வைக்கப்படும் விமர்சனங்களையே நீ விதையாக்கு, அந்த விதையை உன் திறமையால் நீ மரமாக்கு. விதையை மரமாக்கும் வித்தையை கற்றுக்கொண்டவருக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.